Hello friends, welcome to my channel. நம்ம சேனல் லாங் வீடியோ போட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப மாதமே இருக்கும். மறுபடியும் இப்போ தான் வந்து போடுறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சினா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டைம் பார்த்தீங்கன்னா சாயந்தரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6:15 ஆகுது. இப்போ செவ்வாய்க்கிழமை எடுக்க வீடியோ. செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னா டைம் வந்து ஒரு 6:15 ஆயிடுச்சு. இப்போ வந்து சமையல் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு வந்தாச்சு. சமையல் பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து ரொம்ப சிம்பிளாக தான் செய்ய போகிறோம். ஏன்னா மதியம் வந்து செஞ்சதே பார்த்திங்கன்னா பாலக்கீரை வந்து கொஞ்சமாக இருக்குது. அது வந்து சூடு பண்ணி வச்சுருக்கேன். சரி நைட்டு வந்து சாப்பிட்டுக்கலாம்னு சொல்லிட்டு மதியம் வந்து யாருமே சாப்பிடல, பசி இல்லைன்ட்டு. இந்த வெயில் காலத்தில் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் பசி வந்து எடுக்காது, மத மதம் தான் இருக்கும். ஆனால் சாப்பாடு ரசம் எல்லாம் அப்படியே இருக்குது. இன்றைக்கி வந்து என்ன குழம்பு செய்யலான்னு பார்த்தீங்கன்னா தட்டைப்பயிறு கத்திரிக்காய் புளி குழம்பு செய்யலான்னு தான் சொன்னாங்க. அத்தை வந்து கொஞ்சம் வெளில போயிருக்காங்க. இன்றைக்கி வந்து நான் தான் கொஞ்சம் தட்டைப்பயிறு கத்திரிக்காய் புளிக்குழம்பு வந்து வைக்க போகிறேன். அப்போ என்ன சும்மா ஒரு நல்ல பெரிய காயாக இருக்கலாம், 5-6 காய் மட்டும் போட்டு வை அப்படின்னு சொன்னாங்க. ஒரு 5 காய் மட்டும் போட்டு எடுத்துக்கிறேன். ஏன்னா இதுவும் நல்லா வந்து உதிரி வரும். அதில் வந்து கொஞ்சமாக தேங்காய் வந்து வேணும்னு சொல்லிட்டு தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன், தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். இன்னும் வெங்காயம்லாம் உளிக்கணும். தட்டைப்பயிறு பார்த்தீங்கன்னா அந்த கல்லாம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அரிசி எடுத்துகிட்டு வேக வைக்கலாம்னு சொல்லிட்டு குக்கரில் எடுத்து போட்டாச்சு. தட்டை பார்த்தீங்கன்னா ஒரு 100 கிராம் பக்கமாக தான் இருக்கும், கம்மியாக தான் இருந்துச்சு. சரி வந்து ஃப்ரிட்ஜில் ரொம்ப நாளாக இருந்துச்சுங்களா, சரி வந்து காலி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீ தட்டைப்பயிறு கத்திரிக்காய் தான் போட போகிறோம். தண்ணி ஊற்றி வந்து கொஞ்சமாக வந்து கல்லுப்பு வந்து சேர்த்துன பிறகு ஒரு 4-5 விசில் வந்து விட்டு எடுத்துடலாம். தட்டைப்பயிறு பார்த்தீங்கன்னா நான் ஊற வைக்கவே இல்லைங்க. அத்தை வந்து எப்பயும் ஊற வைக்கவே மாட்டாங்களாமா, அப்பயே அலசி போட்டு விசில் போட்டுருவோம், நல்லா வந்து வெந்துக்குன்னு சொன்னாங்க. இப்போ பால் வந்து வாங்கிட்டு வந்தாங்களா, அதையும் காய சேர்த்து வச்சாச்சு. குழம்பு கொஞ்சமாக புளி உடைச்சிட்டேன். சாப்பாடு வந்து அரிசி வந்து ஒரு 2 மணி வந்து ஊற வச்சாச்சு. இப்போ குக்கர் லாக் பண்ணி விட்டு நம்ம வந்து ஒரு 4-5 விசில் விட்டு எடுத்துக்கலாம். அது விசில் வரட்டும். அந்த கேப்பில் போய் பார்த்திங்கன்னா நம்ம வெங்காயம் பூண்டுலாம் வந்து உளிச்சிட்டு வந்துடலாம். வெங்காயம் பூண்டு பார்த்திங்கன்னா பூண்டு வேணும், சின்ன வெங்காயம் வேணும். அதனால் பார்த்திங்கன்னா அது ரெண்டு வந்து உளிச்சு எடுத்துட்டோம்னா அதுக்குள்ளே விசில் வந்து அடங்கிடும். நம்ம வந்து குழம்பு டக்கு டக்குன்னு வச்சுட்டு ஒரு அடுப்பில் சாப்பாடு, ஒரு அடுப்பில் வந்து குழம்பு வந்து வச்சு விட்டுடலாம். நான் வெங்காயம் வச்சு முடிச்சுட்டு உங்களுக்கு அப்புறமே வந்து காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா குழம்புக்கு வந்து வெங்காயம், பூண்டு, தக்காளி, தேங்காய்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து கம்ப்ளீட்டாக எடுத்து வச்சுட்டேன். இப்போ குழம்பு வைக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. குழம்பு வைக்க பார்த்தீங்கன்னா குக்கரில் வந்து கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்திக்கலாம். ஏன்னா புளிக்குழம்புலாம் பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய் சேர்த்தா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் எண்ணெய் சேர்த்தியாச்சு. எண்ணெய் வந்து நல்லா வந்து காஞ்சிட்ருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா அந்த எண்ணெய் வந்து கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து வெந்தயம் சேர்த்துக்கலாம். புளிக்குழம்பு பார்த்திங்கன்னா வெந்தயம் சேர்த்துக்கிட்டா வந்து நல்லாயிருக்கும். இதில் வந்து 2-3 நாளையும் வந்து சேர்த்தியாச்சு. எண்ணெய் நல்லா வந்து காஞ்சிடுச்சு. லைட்டாக அது வந்து தண்ணி பட்டுச்சு. அதனால் பார்த்திங்கன்னா அது வந்து தண்ணி பட்டோன்னு ஒரு மாதிரி வந்து பொரிஞ்சிட்டு இருக்குது. இப்போ கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு எல்லாம் சேர்த்துட்டு கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துட்டு காரத்துக்காக பார்த்திங்கன்னா 4-5 வரமிளகா வந்து சேர்த்திக்கலாம். வரமிளகா ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும் புளிக்குழம்புக்கு. இது வந்து பச்சை மிளகா வந்து சேர்த்திக்க மாட்டோம். ஆனால் பார்த்திங்கன்னா வரமிளகா வந்து சேர்த்தியாச்சு.
ஒரு கட்டி பெருங்காயம் வந்து சேர்த்துக்கலாம். ஏன்னா வந்து அந்த தட்டைப்பயிறு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து வாயுன்னு சொல்லுவாங்க. அதுக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் கட்டி பெருங்காயம் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ வந்து வரமிளகா வந்து சேர்த்துட்டாச்சு. ஒரு 4-5 வரமிளகா காரத்துக்கேற்ப வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ நான் 5-6 வரமிளகா வந்து நான் சேர்த்துக்கிட்டேன். அதோட கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை வந்து சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை போட்ட பிறகு பார்த்திங்கன்னா பூண்டு வந்து 2 கட்டு வச்சுருக்கேன், அதை இது கூட சேர்த்துக்கலாம். பூண்டுலாம் போட்டப்போ நல்லா வந்து எண்ணெயில் வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த பூண்டு நல்லா எண்ணெய் வந்து வணங்கட்டும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் வந்து சேர்த்து, சின்ன வெங்காயம் பார்த்திங்கன்னா ஒரு கையளவு உள்ளங்கை அளவுக்கு பார்த்திங்கன்னா சேர்த்தியாச்சு. கொஞ்சம் அதிகமாக வந்து சேர்த்திருக்கேன். நல்லா போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா சிம்மில் வச்சுட்ருங்க. வெங்காயம் போட்டு நல்லா வந்து வணங்கட்டும். இந்த வெங்காயம் போட்டு நல்லா வணங்கிறதுக்குள்ளே பார்த்திங்கன்னா நான் வந்து தக்காளி வந்து பேஸ்ட் பண்ணிக்க போகிறேன். 3 தக்காளி எடுத்துக்கிட்டேன்னா அது நல்லா வந்து அரைச்சி இது கூட வந்து சேர்த்துக்கலாம். வெங்காயம் எல்லாம் இந்த அளவுக்கு வணங்கிருச்சு. இப்போ வந்து தக்காளி வந்து 3 பேர் எடுத்துருக்கேன், இது கூட வந்து சேர்த்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா வணக்கி செய்கிறாங்க. அந்த வெங்காயம் பூண்டுன்னு சொல்லி அந்த சீரகம் மிளகு எல்லாம் போட்டு வணக்கி செய்கிறாங்க. நான் அத்தை இப்படி தான் செய்வாங்க, நான் பார்த்துருக்கேன். ஆனால் நானும் இந்த மாதிரி செஞ்சுட்டேன். இல்லை கொஞ்சமாக கல் போட்டு நல்லா வந்து வணக்கி எடுத்துக்கலாம். தக்காளி நல்லா வணக்கட்டும். நல்லா சிம்மில் வச்சிடலாம். தக்காளி இப்போ நல்லா வந்து வணங்கிருச்சு. உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். இப்போ வந்து மசாலா வந்து சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா எண்ணெய் பிரிஞ்ச அளவுக்கு வணக்கி எடுத்துக்கோங்க. அப்போ தான் அந்த பச்சை ஸ்மெல்லாம் வந்து போகும். இப்போ இந்த மசாலா பார்த்தீங்கன்னா அடுப்பு நல்லா சிம்மில் வச்சுட்டு இது கூட பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி தூள் வந்து 2 ஸ்பூன் வந்து சேர்த்துக்கிறேன். கொத்தமல்லி தூள் சேர்த்த பிறகு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக ஒரு 1/4 டீஸ்பூன் பக்கமாக வந்து மஞ்சள் வந்து சேர்த்துக்கலாம். அப்படியே சேர்த்த பிறகு காரத்துக்கு ஏற்காம 4-5 வரமிளகா வந்து போட்டிருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் தனி மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கிறேன். நல்லா ஒரு ஸ்பூன் தனி மிளகாய் சேர்த்தின பிறகு தேவைப்பட்ட காரம் வந்து கடைசியில் வந்து போட்டுக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மசாலா நல்லா வணங்கட்டும். அடுப்பு நல்லா சிம்மில் வச்சுக்குவாங்க. ஏன்னா தக்காளி மட்டும் தான் போட்டிருக்குமா, தக்காளி நல்லா வணங்கிடுச்சு. ரொம்ப டக்குன்னு வந்து அடி பிடிச்சிரும். நல்லா சிம்மில் வச்சு மசாலா சேர்த்தியாச்சு. மசாலா வணங்கிறதுக்கு அப்படின்னா கத்திரிக்காய் வந்து பார்த்திங்கன்னா கட் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். ஒரு 4-5 கத்திரிக்காய் 5 எடுத்தேன்னா 5 கத்திரிக்காய் 3 வந்து கட் பண்ணிவிட்டேன். 2 வந்து கட் பண்ணிகிட்டு இருக்கேன். இதுமாதிரி பெரிய பெரிய சைஸாக வந்து போட்டுக்கோங்க. கத்திரிக்காய் வந்து நான் மசாலா இப்போ வணங்கும் போது தான் நான் இப்போ கட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா நம்ம முன்னாடி கட் பண்ணால் கருத்து போயிடும் இல்லையா? அதனால் பார்த்திங்கன்னா டேஸ்ட் நல்லா இருக்காது, ரொம்ப வந்து கால் அடிச்ச மாதிரி இருக்கும். அதனால் வந்து இப்போயே கட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணிகிட்டு இருக்கேன். கத்திரிக்காய் நல்லா பெரிய கத்திரிக்காய்ங்க, சொத்தையே இல்லை, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. பார்த்திங்கன்னா 1.25 கிலோ 50 ரூபான்னு அத்தை சொன்னாங்க. நல்லா வந்து பெருங்கத்திரிக்காய் டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா நல்லா இருந்துச்சு. நல்லா 2 விசில் நல்லா குழண்டு வந்து வெந்து வந்துடுச்சு. ஒவ்வொரு காய் மரமண்டு வந்து பார்த்திங்கன்னா விசில் வந்து வந்தாலுமே ஒரு மாதிரி மரமன்னு இருக்கும். ஆனால் அந்த கத்திரிக்காய் அப்படி நல்லா வந்து குழண்டு வந்து வந்துருச்சு. இப்போ வந்து கத்திரிக்காய் வந்து கட் பண்ணியாச்சு. இப்போ வந்து மசாலா நல்லா வந்து வணங்கிடுச்சு இல்லையா? இப்போ நம்ம கத்திரிக்காய் வந்து அதில் கூட வந்து போட்டுக்கலாம். இப்போ தட்டைப்பயிறு பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு 5 விசில் விட்டு, கரெக்டாக 5 விசில் விட்டு இதுக்கே இப்போ நல்லா வந்து வெந்துக்கிடுச்சு. நல்லா வந்து விசில் அதிகமாக விட்டுருந்தா குழண்டு போயிருக்கும்னு நினைக்கிறேன். கரெக்டாக 5 விசில் வந்து நான் ஆஃப் பண்ணிட்டேன். இந்த தண்ணி பார்த்தீங்கன்னா கீழே ஊற்ற வேணாம், அந்த குழம்புல வந்து ஊற்றிக்கலாம்னு சொல்லிட்டு அப்படியே மூடி போட்டு வச்சுட்டேன். இப்போ மசாலா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வணங்கிடுச்சு. இப்போ நம்ம வந்து கத்திரிக்காய் வந்து சேர்த்துக்கலாம்.
கத்திரிக்காய் வந்து சேர்த்துன பிறகு பார்த்தீங்கன்னா நல்லா சிம்மில் வச்சு விட்டு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். கத்திரி நல்லா அந்த மசாலாவோட வணங்கட்டும். அப்போ தான் கத்திரிக்காய் சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஏன்னா மசாலா அணங்காம இருந்துச்சுன்னா வெறும் காய் திங்கிற மாதிரி இருக்கும். கத்திரிக்காய் பாருங்க, பார்த்தா நல்லா வந்து ஒயிட்டாக நல்லா வந்து நல்லா இருந்துச்சு. நல்லா ஒரு மாதிரி மொத்தமாக வந்துச்சு. இந்த மாதிரி பீஸாக கட் பண்ணி போட்டால் கொஞ்சம் குழஞ்சி போகாமல் இருக்கும். அதுதான் இந்த மாதிரி பெரிய பீஸாக கட் போது பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியாக ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணுவாங்க. ஆனால் அப்படி கட் பண்ணுறது பதிலாக இந்த மாதிரி கட் பண்ணி போட்டிங்கன்னா பொரியல் கூட வந்து சீக்கிரம் வந்துக்கும், அந்த குழண்டு போகாது. இப்போ கத்திரிக்காய் அது கூட போட்டு நல்லா வந்து மசாலா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ அது மசாலாவில் போட்ட பிறகு வேணால் கத்திரிக்காய் நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குங்க. நல்லா வாசமும் வந்து சூப்பராக வந்துச்சு. நல்லா சிம்மில் வச்சு ஒரு 5 நிமிஷம் ஆகட்டும். நம்ம அப்போ வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா புளி கரைசல் வந்து கரைச்சி வச்சுட்டேன். சாப்பாடை பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் வந்து வேக வச்சு இதை ஒலை வச்சுட்டேன். சாப்பாடு வடிச்சு விட்டுலாம் அப்படின்னு சொல்லிட்டு டைம் பார்த்தீங்கன்னா 7 மணிக்கு பக்கமாக இருக்கும். சரி வந்து ரெண்டு பக்கம் அந்த பக்கம் இந்த பக்கம் வடிச்சு விட்டோம்னா வேலை டக்குன்னு முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடு பக்கம் வந்து வெந்துட்டு இருக்கு. இதுக்கு வந்து குழம்பு மட்டும் வந்து வச்சுட்ருக்கேன். கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து வணங்கிடுச்சுங்க. இப்போ இது கூட பார்த்தீங்கன்னா நான் தட்டைப்பயிறு வேக வச்சு பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து இது கூட சேர்த்துக்கிறேன். தண்ணி பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் ஊற்றி வந்து தட்டைப்பயிறு வேக வச்சேன். ரொம்ப அதிகமாக இருந்துச்சுன்னா குழம்பு தண்ணியாக இருந்தால் நல்லா இருக்காது. புளிக்குழம்பு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கெட்டியாக தான் நல்லாயிருக்கும். ஏன்னா சாப்பாடு தானே புளிச்சு சாப்பிட்றோம். ஆனால் தண்ணியாக இருந்தால் ஒரு மாதிரி நல்லா டேஸ்ட் நல்லா இருக்காது. அதனால் பார்த்தீங்கன்னா தட்டைப்பயிறு வேகும் போது கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வேக வச்சேன். அந்த தண்ணி அப்படியே அதை கூட சேர்த்துட்டு தண்ணி வேண்டாம் கடைசியில் வந்து சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நல்லா வந்து பார்த்தீங்கன்னா அந்த தட்டைப்பயிறு போட்டப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா இதுவே நல்லா ஒரு கன்சிஸ்டன்சி தான் இருக்குது. இது வந்து என்னென்னா இப்போயே கூட நம்ம வந்து ரொம்ப தண்ணியாட தேவையில்ல, நம்ம தேங்காய்லாம் தேவையில்ல அப்படின்னா கூட இப்பயே வச்சு சிம்மில் வச்சு ஒரு 2 விசில் போட்டு நம்ம வந்து சாப்பாடு ஊற்றி சாப்பிட்டோம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நல்லா வந்து பார்த்திங்கன்னா தட்டைப்பயிறு நல்லா வந்து மசாலா வந்து வணங்கிடுச்சு. தேங்காய் பார்த்திங்கன்னா நான் அரை தேங்காய்லேயே கால் மூடி தான் வந்து நான் அது கூட வந்து சேர்த்திருக்கேன். சும்மா வந்து கம்மியாக வந்து நான் அரைச்சி ஒரு பக்கம் எடுத்து வச்சுட்டு இப்போ வந்து புளி தண்ணி வந்து சேர்த்திக்கலாம். புளி தண்ணி பார்த்தீங்கன்னா தக்காளி அரைச்சேன்னா அதுலேயே வந்து இருந்துச்சுன்னு சொல்லிட்டு அப்படியே கரைச்சி இது கூட சேர்த்தியாச்சு. சும்மா கொஞ்சமாக தான் புளி கரைசல் வந்து உரைச்சிருக்கேன். ஏன்னா தக்காளி போடுறோம் இல்லையா, அந்த புளிப்பு இருக்கும் இந்த புளிப்பு இருக்கும். ரொம்ப புளிப்பு வேணாம்னு சொல்லிட்டு கொஞ்சமாக மட்டும் புளி வந்து கரைச்சி இது கூட வந்து சேர்த்தியாச்சு. ஒருத்தர் பார்த்தீங்கன்னா குழம்பு வந்து விசில் போடாமல் இருந்துச்சுன்னா லாஸ்ட்டாக தான் புளி கரைசல் வந்து ஊற்றுவாங்க. நான் வந்து குழம்பு வந்து விசில் தான் போட போகிறேன். அதனால் புளி கரைசல் வந்து பார்த்தீங்கன்னா என்னை இப்பயே வந்து ஊற்றிட்டேன். இப்போ தேங்காய் நான் வந்து இது கூட சேர்த்துக்கலாம். சும்மா கால் மூடி ஒரு 10 போல் தான் இருக்கும். அதனால தேங்காய் வந்து எதுவுமே போடாமல் தேங்காய் மட்டும் அரைச்சி இது கூட வந்து சேர்த்தியாச்சு. குழம்பு பார்த்தீங்கன்னா இது நல்லா ஒரு திக்னஸ்ஸாக இருக்குது. எங்களுக்கு எந்த அளவுக்கு கெட்டி தேவையில்ல. இப்போ என்னென்னா பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன்.
குழம்பு நல்லா வந்து பார்த்திங்கன்னா நல்லா சுருள வந்து வணங்கிட்டு இருக்குது. இப்போ வந்து தேங்காய் அரைச்சோம் இல்லையா பார்த்தீங்களா, அதிலே கொஞ்சமாக தண்ணி கலந்து நான் இது கூட சேர்த்துக்கிறேன். தண்ணி வந்து இன்னும் வேணும், அதனால் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சமாக தண்ணி வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா குழம்புக்கு தேவையான தண்ணி சேர்த்தின பிறகு உப்பு மட்டும் பார்த்தீங்கன்னா அரை ஸ்பூன் வந்து சேர்த்துக்கிறேன். ஏன்னா தக்காளி சேர்த்தனேன், வெங்காயத்துலையும் சேர்த்துக்கிட்டேன், கத்திரிக்காய் போடும்போது சேர்த்துனேன், இப்போ லாஸ்ட்டாக குழம்பு கூட்டி வைக்கும் போது வந்து சேர்த்துக்கிறேன். உப்பு வந்து சேர்த்த பிறகு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். காரம் வந்து கரெக்டாக இருந்துச்சு. ரொம்ப காரம் வேணாம், வெயிலில் வந்து காரம் அதிகமாக வந்து வேணாம்னு சொல்லிட்டு காரம் கரெக்டாக இருந்துச்சு. இதுக்கப்புறம் நான் காரம் எதுவும் போடவே இல்லை. உப்பு மட்டும் கொஞ்சமாக வந்து போட்டுட்டு இன்னும் பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து கொஞ்சம் குழம்பு கெட்டியாகிற மாதிரி இருந்துச்சு. இதுதாங்க எனக்கு தெரிய மாட்டேங்குது, எவ்வளோ தண்ணி ஊற்றுறது என்னன்னு தெரியல. இருந்தாலும் ஓரளவுக்கு சாப்பாடில் ஊற்றி சாப்பிட்டு நான் விசில் விடணும். அந்தளவுக்கு வந்து மேனேஜ் பண்ணி தண்ணி வந்து நான் வந்து ஊற்றிட்டேன். ஓரளவுக்கு தண்ணி வந்து ஊற்றின பிறகு பார்த்தீங்கன்னா உப்பு காரம் வந்து செக் பண்ணியாச்சு. லாஸ்ட்டாக வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி தழை போடலான்னு சொல்லிட்டு அதையும் போயிட்டு வந்து கட் பண்ணி வச்சுட்டேன். உப்பு வந்து கரெக்டாக இருந்துச்சு. எனக்கு அந்த புளிப்பில் பார்த்திங்கன்னா உப்பு வந்து தெரியல. சரி, அதுக்கப்புறம் விசில் விட்டுறலாம், பார்த்தீங்கன்னா தூள் உப்பு வந்து போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு இருந்துச்சுங்களா. உப்பு வந்து கம்மியாக இருந்துச்சா கரெக்டாக இருந்துச்சா எனக்கு தெரியல. ஆனால் வந்து சப்புன்னு இல்லை, அது மட்டும் தெரியுது. அதனால் பார்த்திங்கன்னா நான் உப்பு வந்து அத்தை வந்து பார்த்துட்டு போட்டுக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு உப்புலாம் வந்து போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி வந்து ஊற்றிட்டு ஃபுல்லாக வந்து எல்லாம் கிண்டி விட்டு லாஸ்ட்டாக வந்து கொத்தமல்லி தழையும் போட்டு அது நல்லா வந்து மிக்ஸ் பண்ண பிறகு பார்த்திங்கன்னா நான் குக்கரில் வந்து விசில் வந்து போட்டாச்சுங்க. எனக்கு காய் நல்லா வந்து வணங்கிடுச்சு. கிட்டத்தட்ட காயே வந்து பார்த்திங்கன்னா மசாலா வணங்கிடுச்சு, தட்டைப்பயிறு போட்ட பிறகு வணங்கிடுச்சு. அதனால் ரொம்ப ஒரு 5 விசில் விட தேவையில்ல, ஏன்னா தட்டைப்பயிறு வந்துடுச்சு, காய் மட்டும் வெந்தால் போதும். சும்மா ஒரு ரெண்டே ரெண்டு விசில் மட்டும் நான் விட்டு ஆஃப் பண்ண போகிறேன். இப்போ தண்ணிலாம் பார்த்திங்கன்னா எல்லாமே கரெக்டாக வந்து ஊற்றிட்டேன். நான் தான் நிறைய டைம் கிண்டி கிண்டி பார்த்துட்டு இருந்தேன், ரொம்ப தண்ணியாகிட்டு இருக்கா, ரொம்ப கெட்டியாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. சரி எப்படி இருந்தாலும் ஓகே, இனிமேல் வந்து நம்ம குக்கர் மூடி போட்டு விசில் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நான் வந்து போட போகிறேன். விசில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 2 விசில் விட்டு நான் ஆஃப் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். விசில் வர கேப்பில் பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் சாப்பாடு வந்து வடிச்சு விட்டேன். முன்னாடியே சாப்பாடு நல்லா வந்து வடிச்சிட்ருக்கு. இப்போ என்னென்னா அடுப்பெலாம் வந்து க்ளீன் பண்ணணும். அடுப்பெலாம் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு சிங்கில் பாத்திரம் இருக்குது, பாத்திரம் வந்து விளக்கணும். அப்புறம் நாளைக்கு தம்பி வந்து எம்டி பிரியாணி கேட்டாங்களா, அதுக்கு வந்து மீல் மேக்கரு புதினா கொத்தமல்லி கருவேப்பிலை வேணாம்னு சொன்னால் அப்போ அதெல்லாம் வந்து ஆஞ்சி வச்சுட்டு அதே இடத்துல ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு இப்போ அடுப்பையும் ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணிவிட்டு பாத்திரம் வந்து விளக்கி முடிச்சிட்டேன். நம்ம குழம்பு பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து விசில் வந்துடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்த்தா அப்போ ஆவி பறக்க குழம்பு வாசம் சூப்பராக இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் பூ நல்லா மேலே புட்டு மட்டும் தெரியுது. குழம்பு நல்லா பார்த்திங்கன்னா வந்து வாசமும் சூப்பராக இருந்துச்சு. குழம்பு ஊற்றின தண்ணி வந்து கரெக்டாக இருந்துச்சுங்க. பார்த்தாவே தெரியும். ரொம்ப நான் கிண்டி காமிக்கல. 2 விசிலுக்கு எப்படின்னா கத்திரிக்காய் நல்லா வந்து வெந்துக்குச்சு. அதனால் ரொம்ப அடி வரைக்கும் கிண்டவே இல்லை. சாப்பிடும்போது கிண்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு குழம்பு போனால் ஒரு மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு குழம்பு பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு இருக்குது. அந்த ரெசிபி வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். நான் அத்தை எப்படி செய்வாங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக அதையும் நான் வந்து வீடியோவாக போடுறேன். பார்த்தீங்கன்னா நான் வந்து இப்படி தான் வந்து இன்றைக்கி வந்து தட்டைப்பயிரும் கத்திரிக்காய் வந்து புளிக்குழம்பு வந்து வச்சேன். சாப்பாடு நல்லா தான் இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆவி எல்லாம் வந்த பிறகு ஒட்டுக்காக வந்து சாப்பிட போகிறோம். இன்றைக்கி என்னென்ன சாப்பாடு நம்ம வீட்டில் செஞ்சுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து சுட சுட சாப்பாடு, ஆவி பறக்க சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா மதிய வடி சாப்பாடு கொஞ்சமாக இருக்குது, அரை ஊற்றி சாப்பிட்ருவோம். அப்போ கீரை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக இருக்குது, பாலக்கீரை. அப்போ அந்த கொழு ரசம் இருந்துச்சுங்களா, அந்த கொழு ரசம் பார்த்திங்கன்னா மாற்றி வேறு பாத்திரத்தில் வந்து சூடு பண்ணி மாற்றி வச்சுட்டேன். அப்புறம் நம்ம சொரக்காவும் தட்டைப்பயிறு வந்து புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா உப்பு தான் எனக்கு தெரியல, கடைசியாக வந்து உப்பு வந்து அத்தை போட்டுக்குவாங்க. அப்போ வந்து ரசமும் ரெடி ஆயிடுச்சு. நீ நைட்டு பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டு டின்னர் வந்து இப்படி தான் போச்சு. இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. ஃபுல்லாக பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப நாளாச்சு வீடியோ போட்டு இந்த ரெசிபி என்னன்னு சொல்லுங்கள், நான் வந்து நாங்கள் வீடியோஸ் போட்டுறோம். நிறைய ரெசிபி வந்து சேனலில் போட்டிருக்கோம், இப்போ செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சினா மறக்காமல் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நிறைய தொடர்ந்து நிறைய வீடியோ பார்க்கலாம். ஓகே, பாய், thanks for வாட்சிங்.